பெரியகுளத்தில் அருள்மிகு மூக்கரை காளியம்மன் கோவிலில் சுவாமி சிலை பிரதிஷ்டை செய்வதற்கு ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள அழகர்சாமிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு மூக்கர காளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு திருப்பணிகள் முடிவடைந்து வருகின்ற 10ஆம் தேதி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து கோவிலில் சுவாமி சிலைகள் புதிதாக பிரதிஷ்டை செய்வதற்காக சிலைகள் புதிதாக செய்யப்பட்டு பெரியகுளம் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பெரியகுளம் ஆஞ்சநேயர் கோவில் அருகே இருந்து ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ மூக்கரை காளியம்மன், ஸ்ரீ அழகு முருகன் ஆகிய சுவாமிகள் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் புதிய பேருந்து நிலையம், மல்லிகை மகால், பாரஸ்ட் ரோடு, பெண்கள் மேல்நிலைப்பள்ளி சாலை, அங்காளம்மன் கோவில் சாலை உள்ளிட்ட முக்கிய வழித்தடங்கள் வழியாக ஊர்வலமாக மேளதாள வான வேடிக்கையுடன் சுவாமி சிலை கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த ஊர்வலத்தின் போது பக்தர்கள் சிவன், பார்வதி, முருகன், விநாயகர், திருப்பதி ஏழுமலையான், காளி, கருப்பணசாமி உள்ளிட்ட சுவாமி வேடம் அணிந்து வாகனத்தில் சென்றனர். அதனைத் தொடர்ந்து வருகின்ற 10ஆம் தேதி மகா கும்பாபிஷேக விழாவும் சிலை பிரதிஷ்டை செய்யும் விழாவும் நடைபெற உள்ளது. தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.